Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த பென்ட்ரைவில் நம்ம ஆண்ட்ராய்ட் டிவி வந்து இதில் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி பண்ணுறது நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஸோ ஒன்ஸ் நீங்கள் பென்ட்ரைவ் வந்து பிசியில் இன்ஸ்டால் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபைல் எக்ஸ்ப்ளோரரில் போயிட்டு அந்த பென்ட்ரைவ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதில் வந்து அதில் எதாவது ஃபைல் எதாவது இருந்துச்சுன்னா வந்து ஒன்று ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், இல்லை தேவையில்லைன்னா டிலீட் பண்ணிடுங்க. ஸோ எனக்கு வந்து இப்போ fourteen point three G B space இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, கூகுள் குரோமில் போயிட்டு நான் ரெண்டு ஃபைல் வந்து நான் லிங்க்கில் கொடுக்குறேன். ஒன்று வந்து கூகுள் டிரைவில் இருக்கிறது, இன்னொன்று வந்து உங்களுக்கு மீடியா ஃபயர் உள்ளதான். ஓகே, ஸோ கூகுள் டிரைவில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு டாப் ரைட்டு சைடில் வந்து டவுன்லோடு இருக்கும், அது கிளிக் பண்ணுங்க. இல்லைன்னா வந்து உங்களுக்கு கூகுள் டிரைவ் வேலை செய்யலைன்னா மீடியா ஃபயர்லேயே வந்து இங்கே வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். ஒன் பாயிண்ட் நைன்டீன் ஜிபி உள்ளது. ஓகே, ஸோ நான் ஆண்ட்ராய்ட் டிவி உள்ளதை நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ நான் வந்து ஆண்ட்ராய்ட் டிவி டவுன்லோட் பண்ணேன், ஆனால் வந்து டவுன்லோடிங் வரல. ஸோ நான் ஆண்ட்ராய்ட் டிவி வந்து யாருக்கெல்லாம் வரலைன்னா ஜஸ்ட் கேன்சல் பண்ணிட்டு நான் ரெண்டாவது லிங்க் இருக்குல்ல மீடியா ஃபயர் உள்ளது, அதில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ரூஃபஸ்னு டைப் பண்ணோம். ஸோ rufus டைப் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்துட்டு அதில் ஃபஸ்ட்டு லிங்க் இருக்குல்ல rufus, இது வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இது என்ன பண்ணோன்னா நம்ம வச்சிருக்க பென்ட்ரைவ் வந்து அது bootable usb டிரைவாக மா மாற்றிடும். ஸோ அதுக்கு வந்து நம்ம கீழே ஸ்க்ரோல் பண்ண லேட்டஸ்ட் ரிலீசஸில் அதில் நிறைய ரூஃபஸோட லிங்க் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் போர்ட்டபிள், ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்ட் இருக்குது. பிளாட்ஃபார்மில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிக்ஸ்டி ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் இருக்குது, எயிட்டி சிக்ஸ் இருக்குது, ஆம் சிக்ஸ்டி ஃபோர் இருக்குது. ஸோ நீங்கள் வச்சிருக்க எந்த பிளாட்ஃபார்ம் சிக்ஸ்டி ஃபோரோ இல்லை எயிட்டி சிக்ஸ் இருந்துச்சுன்னா இல்லை ஆம் சிக்ஸ்டி ஃபோர் இருந்துச்சுன்னா நீங்கள் இங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். So as for the sixty ஃபோருக்கு வந்து ரெண்டு இது வருது, ஒன்று ஸ்டாண்டர்ட் போர்ட்டபிள் வருது. ஸோ நான் ஸ்டாண்டர்ட் சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா டவுன்லோட் பண்ண rufus வந்து நம்ம ஓப்பன் பண்ணோம். ஸோ ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் டவுன்லோட்ஸு இருக்குது, rufus டபுள் கிளிக் பண்ணிவிட்டு எஸ்ன்னு கொடுத்துக்கோம். இது மினிமைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து ட்ரைவ் ப்ராப்பர்ட்டிஸ் கேட்கும். அதில் டிவைஸ் வந்து இங்கே சிக்ஸ்டீன் ஜிபி உள்ளது. என்னோடய பென்ட்ரைவ் இங்கே காட்டிடுச்சு. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே இந்த செலக்ட் ஆப்ஷன் இருக்குல்ல, செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ண ஆண்ட்ராய்ட் டிவி இருக்குல்ல, ஸோ அதோட ஃபைல் வந்து இங்கே செலக்ட் பண்ணோம். ஓகே, அதான் செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ இங்கே காட்டிடுச்சு வால்யூம் லெவல் ஆண்ட்ராய்ட் டிவின்னு. அதுக்கப்புறம் ஃபைல் சிஸ்டமில் வந்து எஃப்ஏடி தேர்ட்டி டூ டிஃபால்ட்டில் வச்சுருங்க, இதில் கொடுத்துறாங்க என்டிஎஃப்எஸ்ல. ஓகே, ஸோ டிஃபால்ட்டில் கொடுத்துட்டு ஸ்டார்ட்டுன்னு கொடுத்துருங்க. பாக்கி வந்து rufus பண்ணிடும் வேலை. ஓகே, இங்கே ஓகே கொடுத்துரும், ஒஸ்ன்னு கொடுத்துரும். ஓகே, இப்போ ரூஃபஸோட வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இதை மினிமைஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம ஃபைல் எக்ஸ்ப்ளோரில் போயிட்டு நம்ம வச்சிருந்த ஆண்ட்ராய்ட் டிவி வந்து இப்போ வந்து இந்த பென்ட்ரைவில் இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஓகே, இதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ கீழே போயிட்டு இதில் வந்து Data sixty four four G B உள்ளது இருக்குல்ல, இது வந்து ஜிப் ஃபைல் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம இதில் கொண்டு வரணும். ஸோ இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோ. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை எக்ஸ்ட்ராக்ட் வின்னார் போயிட்டு extract here. Okay, once file extract ஆனோன்னா இப்போ ஃபைல் எக்ஸ்ப்ளோர் ஓப்பன் பண்ணோன்னா ஓப்பன் பண்ணிவிட்டு ஆண்ட்ராய்ட் டிவி அதில் கீழே போனோன்னா இதில் வந்து உங்களுக்கு நாலு ஃபைல் இருக்கும். அதில் ஒரு முக்கியமான ஃபைல் வந்து இந்த டேட்டா டாட் ஐஎம்ஜி காட்டுது. அதில் சில பேருக்குலாம் வந்து டேட்டா மட்டும் காட்டும். அது மட்டும் கிடையாது, இல்லை வந்து விண்டோஸ் டாட் ஐஎஸ்ஓ காட்டுது இல்லையா. இன்னொன்றில் வந்து உங்களுக்கு டிஸ்க் இமேஜ்னு காட்டும். ஓகே, ஸோ இதுதான் அதிகமான உள்ள ஃபைலு. இது வந்து பார்த்தீங்கன்னா three point nine nine G B உள்ளது. ஓகே, ஸோ இந்த ஃபைல் மட்டும் எதுலேயும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாது, ஒன்லி இதில் மட்டும் தான் இருக்கணும். ஓகே கைஸ், இப்போ என்ன பண்ண போகிறோம், ரீஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ரீஸ்டார்ட் கொடுத்துட்டு இன்னொரு இதில் வந்து எஃப் நைன் காட்டுது. ஸோ நான் எஃப் நைன் வந்து டேப் பண்ணிகிட்டே இருக்கணும். So tap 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 பண்ணிகிட்டே இருக்கோம். Tap it tap it. Okay, restart ஆகிடுச்சு. இப்போ வந்து திருப்பியும் ஆன் ஆகும். அது வரைக்கும் நான் டேப் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே, இப்போ வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம பூட் மெனுவில் வந்துட்டான். இப்போ ஒரு ஃபியூ செகண்டில் கொடுத்துட்டோம். எஸ், இப்போ வந்து please select the boot device. அதில் வந்து பென் டிரைவ் கொடுத்துறாங்கன்னா அதோ இருக்குது SanDisk Cruzer Blade one point twenty seven உள்ள செலக்ட் பண்ணிக்கோ. ஓகே, இப்போ வந்து ஆண்ட்ராய்ட் டிவி காட்டிடுச்சு. அதில் வந்து ஏகப்பட்ட ஆண்ட்ராய்ட் டிவி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு உள்ள ஆப்ஷன் தான் செலக்ட் பண்ணிக்கோ. ஸோ ஆண்ட்ராய்ட் டிவி செலக்ட் பண்ணிக்கோ. கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்துடுச்சு. இப்போ வந்து இது கேட்டிருக்கு கண்ட்ரி எந்த லாங்குவேஜ்னு. ஸோ இங்கிலீஷ்னு கொடுத்துக்கோ. ஸோ வைஃபை இன்டர்நெட் கேட்டிருக்கு. ஸோ இப்போ வேணால் ஸோ இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ணிவிட்டு அதில் வந்து நிறைய டிவி இருக்குது. Nexus player, Android T V, living room T V, family room T V, bedroom T V, enter custom name. So Android T V தான். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து பிசி வந்து ஆண்ட்ராய்ட் டிவியில் ஓடிட்டு இருக்கு. இப்போ இப்போ வந்து ப்ளே ஸ்டோர் இருக்குது, play games, play music, play movies and T V, YouTube கூட இருக்குது. இல்லை மேலே வந்து உங்களால் சர்ச் கூட பண்ணிக்கலாம். சைடில் வந்து உங்களுக்கு ஆப்ஸ் கூட இருக்குது, கஸ்டமைஸ் கூட பண்ணிக்கலாம். அது சேர்த்து ரைட் சைடில் வந்து உங்களுக்கு செட்டிங்ஸு, செட்டிங்ஸில் shut down, restart, power options கொடுத்துறாங்க. குவிக் செட்டிங்ஸ் இருக்குது. ஜெனரல் செட்டிங்ஸில் networks, account sign in, apps, device preference, remotes and accessories கூட இருக்குது. ஓகே கைஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க எப்படி வந்து பென்ட்ரைவில் ஆண்ட்ராய்ட் டிவி இன்ஸ்டால் பண்ணணும்னு நான் காட்டிட்டேன். அதே சேர்த்து நம்ம டெஸ்ட் கூட பண்ணியாச்சு. இப்போ வந்து ஆண்ட்ராய்ட் டிவி பிசியில் ஓடிட்டு இருக்குது. ஸோ நீங்களும் வந்து செக் அவுட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து ரெண்டு லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அதில் போய் டவுன்லோட் பண்ணிங்க. ஒன்று வந்து கூகுள் டிரைவ், இன்னொன்று வந்து மீடியா ஃபைல். கூகுள் டிரைவில் வந்து வேலை செஞ்சுன்னா ஓகே, அப்படி வேலை செய்யலைன்னா நீங்கள் மீடியா ஃபைல் வந்து நீங்கள் அதுலேயும் ட்ரை பண்ணலாம். Okay, so I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.